இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். மனுஷங்கிட்ட இருக்கிற நல்ல குணம் கெட்ட குணம் எதோ வச்சுக்குமே, குணங்களிலே இந்த ஒன்று மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நான் பிரயாசப்படுறேன். நீ எந்த குணத்தை வச்சுக்கோ, எந்த குணத்தை வேணா இல்லாமல் இரு, ஆனால் இந்த ஒரு குணம் இருக்கவே கூடாது. இது இருந்தால் நம்ம வாழ்வதற்கான அர்த்தமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி அந்த விஷயத்தை நம்ம தியானிக்க போகிறோம் நாம. அது என்ன விஷயம்? அவ நம்பிக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா? நம்பிக்கையற்ற நிலை. எதை எடுத்துக்கோ நம்ப மாட்டோம், நம்ப மாட்டோம், நம்ப மாட்டோம். வாழ்க்கையில ஒரு இதில் நம்பிதான் வாழ வழி கிடையாது. நம்பணும். நம்பினோர் கெடுவதில்லைன்னு சொல்லுவார்கள். நீ நம்பு, நீ கெட்டு போக மாட்ட. நம்பினோர் கெடுவதில்லை, இது நான் மறை தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. அப்ப 4 வேதங்கள் இருந்துச்சு இல்லையா? ருக்கு, யஜூர், சாம, அதர்வான 4 வேதங்கள் இருந்துச்சு முற்காலத்துல. அப்ப சொல் பெரியவங்க சொல்லு இந்த பழமொழி உண்டு, நம்பினோர் கெடுவதில்லை, இது நான் மறை தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. இத்தனை எல்லா மறைகளும் சொல்லுது, நம்பணும், நம்பி வாழுங்கன்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை இல்லைன்னா எப்படி வாழ முடியும்? தமிழில் நடிகரில் ஒரு நடிகர் ஒருத்தர் இருப்பார். அவர் மிக பழைய நடிகர் ஒருத்தர். அவர் பேர் எண்ணத்த கண்ணையான்னு சொல்லுவாங்க. அவர் இப்போ இறந்து போயிட்டார். நிறைய படங்களை அவர் ரொம்ப பார்த்துருப்போம் நம்ம. எண்ணத்த கண்ணையான்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு திரைப்படத்தில் என்ன சொல்லுங்க, எண்ணத்தை செஞ்சு எண்ணத்தை வந்து நம்ம அங்கே போக போகிறோம், எண்ணத்தை போய் எண்ணத்தை வந்துன்னு. நம்ம போயிட்டு இந்த ஊருக்கு போய் இந்த மாதிரி செய்ய போகிறோம், எண்ணத்தை செஞ்சு என்ன இதே சொல்லிட்டு இருப்பார் அவர். அதனாலே அவருக்கு பேர் எண்ணத்தை கண்ணையான்னு பேர். அது ஒரு கதாபாத்திரம் தான், சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதை போல எதையும் நம்பாமல், எதுலையும் ஆழ்ந்த விசுவாசம் இல்லாமல் என்னத்தைன்னு வாழ்ந்தா நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட அவ நம்பிக்கை ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஆன்மீக வாழ்க்கைக்கு அச்சாணி நம்பிக்கை தான். திருப்பா சொல்றது, நம்பிக்கையினால் விசுவாசி பிழைப்பான்னு பைபிள் சொல்லுகிறது. நம்பணும், ஆண்டவரை நம்பணும். நம்பிக்கை தான் அனைத்திற்குமான ஊற்று. நம்பிக்கை தான் இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கான ஊற்று. அதான் ஊற்றுக்கன்னு. அதான் நீ நம்பலைன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது.
சரிங்களா? நம்மளால எதுவுமே செய்யவே முடியாது. கிருபானந்த வாரியார் என்ன பண்ணார், ஒரு நிகழ்வுல உரையாற்றி கொண்டிருக்கிறார். அந்த ஐயா உரையாற்றி கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு நபர் கேட்கிறாராம், அவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது, இருந்தால் ஒரு கேட்பாங்களே கேள்வி, வாரியார் ஐயா அவர்களே, ஒரு கல் இருக்குது, அதை நீங்கள் சிலையாக செய்கிறீங்க, அதுக்கு பால் ஊற்றி தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணி அதை சாமின்னு சொல்கிறீங்களா, அது எப்படி அதை நாங்கள் ஏற்றுக்கிறது என்று கேட்டாராம். அது கல், அதை என்ன பண்ணுங்க, அதுக்கு ஒரு உருவமாக செய்கிறீங்க, அதுக்கு தண்ணி ஊற்றுறீங்க, பால் ஊற்றுறீங்க, என்ன அபிஷேகம் பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணிட்டு சாமின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் கும்பல வணங்குறீங்க, அது எப்படி சாமி ஆகும் என்று சொன்னார். அதற்கு வாரியார் ஐயாவுடைய பதில், பேப்பர் இருக்கு, சாதாரண பேப்பர், வெள்ளத்தாள். சரி, அந்த வெள்ளத்தாள் அச்சகத்துக்கு உள்ள போயிட்டு வெளியே வருது, அதை நம்ம பணம்னு சொல்றோம். சாதாரண பேப்பர் தானே. ஆனால் அது செய்யக்கூடிய காரியங்கள்ல அதெல்லாம் செஞ்ச பிறகு அதை காசு மதிச்சு வைக்கிறோம் இல்லையா? மற்ற தாளெல்லாம் கிழிச்சு போறோம், காசு கிழிச்சு போடுவியா? மற்ற தாளெல்லாம் சும்மா தூக்கி எங்கேயாச்சும் போடு. பணமாக இருந்தால் இப்போ பீரோல வச்சு பூட்டி பூட்டி 10 லாக்கு போட்டு வைக்கிற இல்லையா? ஒரு பேப்பருடைய மதிப்பு எத்தனை ஆயிரம் மடங்கு கூடுது இல்லையா? இங்க இருக்கிற பணத்தோட மதிப்பு உலகமெல்லாம் மதிப்பு கூடுது இல்லையா? சாதாரண தாள். இதே போலத்தான் ஒரு கல்லாக இருந்தாலும் அதற்குரிய அதை நம்ம விசுவாசத்தோடு பார்க்கின்ற பொழுது நமக்கு அது அந்த இறைவனாக அந்த கடவுள் அது இப்படி சொன்னார் அவர். உண்மைதான், நம்பணும். நம்ம நம்பிக்கை தான் வாழ்க்கை. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு எபிரேய ஆசிரியர் யூத மக்களுக்கு ஒரு இந்த கருத்தை சொல்ற பாருங்க பார்ப்போம். முன்னே சொல்லியிருக்கிறேன் நான். பவுல் சொல்லுவார், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள், யூதர்கள் அரும் அடையாளத்தை நாடுகிறார்கள். யூதர்கள் நம்பணும்னா அரும் அடையாளம் சாட்சி வரப்ப நம்புவாங்க, அவங்க நம்ப மாட்டாங்க. ஏனென்றால் யூதர்களுக்கு அது சாட்சி தான் வேணும், இல்லை நம்ப மாட்டாங்க. அதான் ஏசப்பா என்ன பண்ணுவாரு, ஒரு சீடர்களை பணிக்க ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புவார். அப்படி பணி வாழ்வுக்கு செல்கிற போது ஏதாவது அற்புதம் நடந்தால் ஒரு ஆள் சொன்னா நம்ப மாட்டாங்க, ரெண்டு பேரா சொல்லணும், ரெண்டு பேரா அந்த சாட்சி தான் ஒத்துக்கப்படும். இது யூத மரபு இது. அப்ப யூதர்களுக்கான ஒரு பண்பை தான் சாட்சி இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில மக்களுக்கு ஏதாவது பாருங்க பார்ப்போம், திரண்டு வரும் மேகம் போல இத்தனை சாட்சிகள் சூழ்ந்து நிற்க, இவ்வளவு சாட்சி ஆண்டவரால் ஆசை பெற்ற இவ்வளோ பேர் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறாங்களே இல்லையா? சூழ்ந்து நிற்க எந்த சுமையையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு, உதறி தள்ளுங்க. நீ உதறி தள்ளனா மீட்பு உண்டுன்னு நம்புங்க. என் பாவத்தை நான் விடுறேன், விட்டால் எனக்கு ஆண்டவருடைய ஆசி கிடைக்கும் நம்புங்க. ஃபர்ஸ்ட் நம்புங்க, நம்ம தான் வாழ்க்கை என்று ஆண்டவர் இங்க சொல்ற பாருங்க எபிரேய ஆசிரியர். எல்லா பாவத்தை உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. மன உறுதி வேணும், மனசுல நம்பிக்கை வேணுங்க. அதெல்லாம் எப்படி இன்னும் பாருங்க சொல்ற பாருங்க பார்ப்போம். இதுல ஏசப்பா உதாரணமா சொல்றாரு பாருங்க இந்த எபிரேய ஆசிரியர் பாருங்க பார்ப்போம். நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்ணு வைங்க. அவரை முதல்ல பாருங்க, ஏசப்பாவை பாருங்க. அவர்தான் நம்பிக்கையின் தொடக்கம். நம்பிக்கை வாழ்வுக்கு அவர் தான். அவர் வழி நடத்தி கொண்டு போறது அவர் தான். அவரை பாருங்க, அவர் பாருங்க, அவர் மீது நம்முடைய கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடைய இருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு தனக்கு என்ன கிடைக்கும் அதை நம்பினார். அவர் தன் தந்தை வலப்புறத்தில் அமரவன் அவன் போயிட்டு தான் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். சிலுவை சாவு மிக இழிவான சாவு யூதர் மத்தியிலே. அந்த சாவையும் மெசியா ஏற்றுக்கொண்டார். ஏன்? தான் அடையிருந்த நிலை. அது பாருங்க பார்ப்போம். இப்பொழுது கடவுளது அரியணையின் வல பக்கத்தில் அவர் வீற்றிருக்கிறார். சோ அவர் நம் விசுவாச நம்ம எனக்கு வந்து அப்பாவுடைய பக்கத்துல இடம் கிடைக்கும், இந்த இழிவனை ஏற்றுக்கொண்ட எனக்கு ஆண்டவர் இடத்துக்கு அப்பா எனக்கு இடத்த கொடுப்பாரு என்று அவர் நம்பினார் இல்லையா? அதே போல நீங்களும் நம்புங்க, மன உறுதியோடு இருங்க. மன உறுதியோடு என்ன பண்ணுங்க, நீங்க இந்த பந்தயத்துல அடி எடுத்து வச்சு ஓடுங்க. நீங்க அதை விடுத்து அவ நம்பிக்கை இருக்காது, மீட்பு கிடைக்க நம்பி ஓடுங்க என்று என்ன பண்றாங்க, ஒரு மக்களுக்கு இந்த அவநம்பிக்கையை அகற்றி நம்பிக்கையை ஊட்டுகிறார். பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்ப்பையும் நம்ம அவர் உறுதியோடு தாங்கி கொண்ட எண்ணி பாருங்க. தாங்கி தாங்கி அவர் விட்டாரா? அவர் விட்டு போயிட்டாரா? முகத்துல காரி உமிஞ்சார்களே, பெருந்தீனிக்காரன் பாவிங்களோட இருக்கிறவன் சொன்னாங்களே, ஏசோ விட்டுட்டு போலையே. அவர்கிட்ட விட்டு நமக்கு மீட்பு கிடைச்சிருக்குமா? எனவே அவரை ஏசப்பாவை பாருங்கள், அவரை பின்பற்றுங்கள், ஏசப்பாவை நம்புங்க. இயேசுவின் மீது நம்பிக்கை, இது ஒரு பாயிண்ட். இதுல இயேசுவின் நம்பிக்கை இரண்டையும் நான் அந்த ஆசிரியர் சொல்றாரு பாருங்க பாப்போம். இயேசுவின் நம்பிக்கையை பாருங்க, அந்த நம்பிக்கையை கொண்டு நீங்க இயேசுப்பாவை நம்பிக்கை வைங்க.
அவ நம்பிக்கையா இருக்காதீங்க. என்ன வார்த்தை பாருங்க, என்ன சொல்ற பாருங்க பாப்போம் நீங்க. அப்பொழுது நீங்கள் மனம் சோர்ந்து போக மாட்டீங்க. அவரை பாருங்க, நீங்க மனம் சோர்ந்து போக மாட்டீர்கள். பாவத்திற்கு எதிராக போராட்டத்திலே ரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்க ஒன்றும் இன்னும் போராடல. உங்க உசுறு ரத்தம் சிந்துற அளவுக்கு நீங்க ஒன்றும் பெரிய போராட்டம் சந்திக்கல நீங்க. அதனால என்ன பண்ணுங்க, நீங்க ஆண்டவரை நம்புங்க, அவநம்பிக்கையா இருக்காதுங்க என்று அற்புதமான ஒரு வாசகத்தை நம்ம திருச்சபை கொடுக்க பாருங்க. நீ திருப்பாடல் பாருங்கம்மா. அப்ப இன்னைக்கு ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வார்கள். ஆண்டவரை நம்பி இரு, ஆண்டவர் எனக்கு செய்வார்னு விசுவாசத்தோட இரு. இல்லையா? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே, கலங்காதே பதறாதே விசுவாசியே. ஆண்டவரும் கைவிட மாட்டார். பாட்டு பாருங்கம்மா. விசுவாசம் கொண்டிருக்கிறவன் அவன் பதற மாட்டான், ஆசையை பெறுவான். திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். உமக்கு அஞ்சுவோர் முன்னிலையிலே உனக்கு பலி செலுத்துவார் ஆண்டவர். ஆண்டவருக்கு அஞ்சி வாழணும், அவரும் நல்லது செய்வார் நம்பி வாழணும். அப்படி வாழ்ந்தால் நமக்கு ஆண்டவருடைய ஆசீர் குறைவின்றி நிறைவாக கிடைக்கும். அதற்கு ரெண்டு சிறந்த உதாரணத்தை தான் நம்ம பண்றாங்க. அந்த திருச்சபை இன்னைக்கு நமக்கு நற்செய்தியில கொடுக்குறாங்க பாருங்க. 12 ஆண்டுகளா பெரும்பாடு உள்ள ஒரு பெண், ரத்தப்போக்கினாலே பாதிக்கப்பட்டது. ஒரு பெண்ணுக்கு தெரியும் அந்த பீரியட்ஸ் டைம், ரத்தப்போக்கு டைம் ஒரு பெண்ணுக்கு என்ன அவன் அனுபவிப்ப பாருங்க பாப்போம். அதை சொல்ல முடியாது. அது ஒரு மகளை பெற்ற ஒரு நபருக்கு தெரியும், மனைவியை நேசிக்கிற நபருக்கு தெரியும் ரத்தப்போக்கு என்பது எவ்வளவு கொடுமையானது. அது ஒரு 2 3 4 நாள் ஸ்டாப் ஆகணும். அப்பதான் ஒரு பெண் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும். அப்படி திரும்ப முடியலன்னு வச்சுங்களேன், அது சிந்திச்சு பார்க்கணும். இந்த பெண்ணுக்கு 12 ஆண்டுகளாக அந்த ரத்தப்போக்கு நிற்கலன்னா அந்த தாய் எவ்வளோ, அந்த சகோதரி எவ்வளோ கஷ்டப்பட்டவங்க யோசிச்சு பார்ப்போம். நீங்க யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? 12 ஆண்டுகள், 12 ஆண்டுகள் அந்த அம்மாவோட நம்பிக்கையை பார்க்கணும். ஏசப்பா என்கிட்ட பேச வேண்டாம், என்னை தொட வேண்டாம், எனக்கு மகளே நீ குணமாகி போன்னு சொல்ல வேண்டாம். அவர் போனா அப்படியே இருக்கட்டும். அவருடைய ஆடையினுடைய விளிம்பை தொட்டாலே போதும். அவருடைய ஆடை கூட வலிமை நிறைந்த ஆடை. அது அப்படியே நம்ம வந்து என்ன சொல்றது பாருங்க பார்ப்போம். எவ்வளவோ செலவழித்தும் எந்த பலனும் இல்லை. அவர் நிலை வர வர மிகவும் கேடுற்றது. இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்திற்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவருடைய மேலுடையை தொட்டார்.
அந்த பெண் குணமடைந்தார் என்று என்ன பண்றாங்க, இங்க பைபிள் சொல்லப்பட்டிருக்கு. எந்த விசுவாசம் பாருங்க, எவ்வளவு விசுவாசம் அந்த அம்மாவுக்கு பாருங்க பாப்போம் இல்லையா? அப்ப என்ன பண்றாரு இயேசு, தாங்கிட்ட இருந்து வல்லமை வெளியானதை உணர்ந்து என்ன பண்றாரு, என்னை தொட்டது யார், என் மேலுடைய தொட்டவர் யாருன்னு எல்லாம் மக்கள் பண்ணிருப்பாங்க. என்ன அம்மா கூட்டம் வர நெரிச்சுன்னு இருக்குது, என் உடைய தொட்டவர் யாருன்னு என்ன இயேசு கேட்குற இப்படிதான் நினைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரியும். நம்ம என்ன பண்றாங்க, அப்படியே தாய்ங்க என்ன பண்றாங்க, அந்த அம்மா அப்படியே வந்து நிற்கிறாங்க. அஞ்சு நடுங்கிக் கொண்டே அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்ததெல்லாம் கூறுறாங்க. இயேசு பார்த்து பாருங்க, மகளே அம்மா, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, போ, ஏன் பயப்படுற, போ, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. இந்த குணமாக்கிற்று இந்த வார்த்தைக்கு ரெண்டு பொருள் சொல்லுவாங்க. கிரீக்கிலே சஷாகன்னு சொல்லுவாங்க. சஷாகன் என்றால் ஒரு நபரை குறிக்கும், குணமாக்கிற்றுன்னு கூட குறிக்கும். ஒரு சமுதாயமே விழிப்புணர்வு குணமாகுது இல்லையா, அதையும் ரெண்டு வார்த்தையும் இந்த சசாங்கங்கிற வார்த்தை பொருந்தும். அங்க மூலத்தில் இருக்கிற வார்த்தை அது. ஏசப்பா ஒரு தனி நபருடைய ஒரு மீட்புக்காக மட்டும் வந்தவர், குணமாக்க வந்தவர் கிடையாது. இந்த உலகையே குணமாக்க வந்தவர் ஏசப்பா. அந்த வார்த்தையை அங்க பயன்படுத்த, அதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா குறிப்புக்காக சொல்றேன் நான். ஏன்னா ஆண்டவரை நம்பினால் இந்த சமூகம் குணமாகும், இந்த சமூகம் குணமாகும். நம்ம மிக கவனமாக நம்ம இருக்கணும். நம்ம நம்பிக்கை எந்த அளவுக்கு வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரணம் தெரிஞ்சுக்கணும் நாம. இன்னொரு பாருங்க பார்ப்போம், தொழுகை கூட தலைவர் யாயிர், அவருடைய மகள் உடம்பு சரியாம இருக்கிறாங்க. யாயிர் வந்து கேட்கிறாரு, இயேசுவே போதகரே, என் மகள் அந்த மாதிரி கஷ்டப்படுறா, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்க கைகளை அவ மேல வைங்க, குணமாயிடுவா. இயேசு போறாரு பாருங்க, வா போலாம் வா. போயிட்டே இருக்கிறாங்க. வழியிலேயே ஆள் வருது. எப்பா யாயிர், போதகர் தொந்தரவு பண்ணாத, உன் பொண்ணு செத்து போயிட்டா. எப்படி போதகரை தொந்தரவு பண்ணாத, உன்னுடைய மகள் செத்து போயிட்டா, இறந்து போயிட்டா, அவர் தொந்தரவு பண்ணாத. திரும்ப ஏசப்பா அங்க போறாரு. வீடு முன்பா ஒப்பாரி வச்சு ஆகுறாங்க. எல்லாரும் பாருங்க பார்ப்போம், அம்மா இருங்க, கத்தாதீங்க, அமைதியா இருங்க, இருங்க, அமைதியா இருங்கன்னு எல்லாரையும் வர்றாரு. அமர்த்தி விட்டு உள்ள போறாரு. எப்ப யார் முக்கியமான உள்ள கூட்டு உள்ள போறாரு. ஏன் உட்கார வார்த்தை, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள். சிறுமி இறக்கவில்லை, உறங்குறா, அவ தூங்குறா, அவன் அழுகுறீங்க நீங்க. என்ன உள்ள போய் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்றாரு, அம்மா நம்பிக்கையை மட்டும் விட்டுறாது, நம்பிக்கையோடு மட்டும் இரும் அப்படின்னு சொன்னார். நேரா போறாங்க. போயிட்டு நம்ம என்ன பண்றாரு, அந்த சிறுமியின் கையை பிடித்து தலித்தாக்கூம், அதாவது சிறுமியே நான் உனக்கு சொல்றேன் எழுந்துரு.
அந்த பிள்ளை எஞ்சி உட்கார்றா. அந்த குழந்தையை பெற்றோர் ஒப்படைக்கிறார் இயேசுப்பா. நம்பிக்கை அனைத்தையும் பெற்றுக்கொள்ளும், பெற்றுக் கொடுக்கும். அவ நம்பிக்கை முன்ன சொன்ன இல்லையா, மனுஷங்கிட்ட இருக்கக்கூடாத விஷயம் இந்த அவநம்பிக்கை. இந்த அவநம்பிக்கை இன்றைக்கு பாருங்க பார்ப்போம். முதல் வாசகத்துல ஓட்ட பந்தயத்துல ஓடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பைபிள் அந்த இவரை ஆசிரியர் இருப்பார். உண்மைதான், இது ஒரு பந்தயம், இது ஒரு பந்தயம். நீ என்ன பண்ணுங்க, நம்பிக்கையோட மீட்பு கிடைக்கும்னு நினைச்சு பந்தயத்துல ஓடுங்கன்னு சொல்லுவார். இதே வார்த்தையை தீமோத்தேயுவிலே பவுல் சொல்லுவார், நான் இப்பொழுதே என்னை பலியாக படைக்கிறேன், என்னையே நான் பலியா ஒப்பு கொடுக்கிறேன் இல்லையா, நான் பிரிந்து செல்ல நேரம் வந்துடுச்சு. இப்ப பாருங்க, அப்போ நான் நல்லதொரு போராட்டத்திலே ஓடினேன், என் ஓட்டத்தை முடித்து விட்டேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். என்னுடைய வார்த்தையெல்லாம் கவனிக்கணும். நான் போராட்டத்துல ஓடினேன், பந்தயத்துல ஓடினேன், என் ஓட்டத்தை முடிச்சிட்டேன், என் விசுவாசத்தை காத்து கொண்டேன். எனக்கென வைத்திருக்கும் நேரிய வாழ்வுக்கான வெற்றி பரிசு, வெற்றி வாகை காத்திருக்கிறது. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு கொடுப்பாரு. யாரு சொல்லுவா அந்த மாதிரி எனக்கு கொடுப்பாரு, கொடுத்தாலும் கொடுப்பாருன்னு சொல்ல, கொடுப்பார். அப்ப நான் எந்த அளவுக்கு என் விசுவாச வாழ்க்கை நான் வாழ்ந்திருந்தால் நான் நம்பிக்கை இருக்கும் பாருங்க. பவுல் இருந்தார் இல்லையா, அந்த நம்பிக்கை நம்பிக்கை வரக்கூடாது. அவரும் மனுஷன் தானே, அவர் ஒன்றும் தெய்வ பிறவி அப்படியே பொழந்துக்கிட்டு போய் வந்துடலையா, நம்ம அந்த மனுஷன் தானே அவரு. சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் பாருங்க பார்ப்போம் இல்லையா. எனக்கு தருவார் நீதியான அந்த நடுவர், எனக்கு மட்டுமல்ல அவர் தோன்றும் அந்த நாளில் அவருக்காக காத்திருக்கும் அனைவருக்குமே அந்த வெற்றி பரிசினை கொடுப்பார். என்ன ஒரு அவருடைய நம்பிக்கை விசுவாசம் பாருங்க. நாம் அதை போல வாழ முயற்சிகள் சகோதர சகோதரிகளே. இதுல கிரேக்க நூலில் இந்த பகுதிக்கு பென்தோங்கிற வார்த்தை பயன்படுத்துவார்கள். பென்தோ என்றால் எப்படி சொல்றது, அப்படி என்னையே அந்த பலியா நான் ஊத்துறது, அப்படியே என்னை ஒப்பு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம பொதுவாக சொல்லிடுறோம். ஒரு யாகம் நடத்துவாங்க இல்லையா, அந்த யாக நெருப்புல அந்த நெய்யெல்லாம் ஊற்றுவாங்க பாருங்க. அது நெருப்பு தன்னோட அப்படி ஒன்றை கலந்து தன்னையே அழித்துக் கொள்வது. அதான் அதான் விசுவாசம், அதான் நம்ம தான் நம்பிக்கையான வாழ்வு. தான் என்னையே நான் இப்பொழுது என்னையே பலியாக படைக்கிறேன்னு இப்போ மொழிபெயர்ப்புல இருக்குது. அந்த பென்தோங்கிற அந்த மொழிபெயர்ப்போடைய மூலம் என்னன்னு சொன்னா, நான் என்னையே பலியாக ஊற்றுகிறேன். எப்படி ஒரு யாக குண்டத்துல நெய்யெல்லாம் ஊற்றி கட்டைகளாம் போட்டு எரிச்சு அந்த நெருப்பிலே தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார்களோ, அதுதான் இந்த நெருப்பிலே ஊத்துறாங்கன்னு சொல்ற வார்த்தை தான். அதை பவுலிங்க பயன்படுத்துவார். அப்ப அந்த அளவுக்கு அவர் ஆண்டவரோடு ஒன்றித்து வாழ்ந்தார். நாம் வாழ முடியாதா?
இதையே தான் பிலிப்பியர்ல சொல்லப்பட்டிருக்கு இந்த வார்த்தை தான் பாருங்க. பிலிப்பியர்ல 2ஆம் அதிகாரம் 17ல, நம்பிக்கையால் நீங்கள் படைக்கும் பலியில் பலிப்பொருளாக என்னையே வார்க்க வேண்டி இருந்தாலும் எனக்கு மகிழ்ச்சியே. சகோதரர்கள், நீங்க நம்பிக்கையா இருங்க. நீங்க நம்பிக்கை, உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும்னா நீங்கள் செலுத்துற பலியில நான் என்னையே வார்க்க, பலியா வார்க்க தயாரா இருக்குன்னு சொல்றாரு தூய பவுல். அப்ப நம்பிக்கை எந்த அளவுக்கு மனுஷன் வாழ்க்கையில முக்கியம் பாருங்க. இதைத்தான் இன்றைய வாசகம் திருச்சபை சொல்லுது. நம்பிக்கையா இருங்க, அவ நம்பிக்கை கூடாது. சொன்ன இல்லையா, எண்ணத்தை கண்ணையான்னு சொல்லி சொன்ன அவர் மாதிரி தான். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம அது திரைப்பட காட்சி இருந்தாலும் அது உதாரணமா எடுத்துக்கலாம். நாம அங்க போலாமா, என்னத்தை போய் என்னத்தை வந்து இதை செய்யலாமா, என்னத்தை செஞ்சு வேண்டாம். அந்த அவநம்பிக்கையோட வாழ்க்கை நமக்கு வேண்டாம். தூய பவுலடியாரை போல நெடிய ஓட்டத்துல ஓடினேன், விசுவாச காத்துக்கிட்டேன், எனக்கான வெற்றி பரிசு ஆண்டவர் கையில் ரெடியா காத்துட்டு இருக்கு. எப்ப கொடுப்பாரு? அவர் அந்த இறுதி நாள்ல எனக்கு கொடுப்பார். எனக்கு மட்டுமல்ல, அவருக்காக காத்திருக்கும் எல்லோருக்கும் வெற்றி பரிசு உண்டு உண்டுன்னு பவுல் நமக்கு ஆணித்தரமா சொல்கிறார். சகோதரர்களே, ஆண்டவரை முழுவதுமாக நம்புவோம், வெற்றி பரிசை பெறுவோம். என்று நான் சந்திப்போம்.